Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் உண்மையாக இன்றைக்கி எபிசோட் பார்த்துட்டு அதோட பாதிப்பு தாக்கம் இப்போ வரைக்கும் குறையலை அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்ப நம்மளை அழ வச்சாலும், ரொம்ப கவலைப்பட வச்சாலும், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் வருத்தத்தை நம்மளுக்கு கொடுத்தாலும், ஆனால் அந்த சீக்வன்ஸை நான் திரும்ப திரும்ப போய் பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எடுத்திருந்தாங்க. அது ஒரு ஒரு இதுவும் நம்ம விஜய் அந்த கண்ணை முழிக்கிறது, அந்த கையை அப்படியே எடுத்து காவேரி கையை பிடிக்கிறது, காவேரியை கூப்பிடுறது, காவேரி கண்ணை விழிக்கிறது, காவேரி என்னை விட்டு போயிடாதீங்கன்னு சொல்கிறது, உனக்கும் பாப்பாவுக்கும் எதுவும் ஆகாத பா என்னம்மா இருக்குயா. அதுலேயும் அந்த ப்ரீவியஸ் அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக மேக் பண்ணியிருந்தாங்க. கவிதை கவிதை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாக காதலை வேறு வேறு பாணியில் காட்டுவாங்கன்னு இந்த மாதிரி பாணிலையும் காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல் சூப்பராக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. என்னென்ன குட் வேர்ட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே இன்றைக்கி எபிசோட் எம்மனுக்கு போட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸ்பெஷலாக நம்ம விஜய் காவேரிக்கு டப்பிங் பண்ணவங்க அவ்வளோ ஒரு அந்த வாய்ஸில் அந்த பெயின் வந்து கொடுத்துருந்தாங்க. விஜய்க்கும் அதே மாதிரி காவேரிக்கு ரெண்டு பேருக்குமே டப் பண்ணவங்க அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று ஹீரோ ஹீரோயின் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கேட்கவே வேண்டாம், அல்டிமேட் அடிதூள். காலையிலேயே அதை பற்றி பேசியிருந்தோம். அதே மாதிரி டைரக்டர் சார் ஒரு ஒரு விஷயத்தையும் நுணுக்கமாக பார்த்து எடுத்ததெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி டீம் ஒர்க் தான் இது கண்டிப்பாக. எடிட்டிங் அந்த சாங் பேக்ரவுண்ட் போட்டதுலேருந்து மியூசிக்லேருந்து ஒரு ஒரு விஷயமும் அந்த கை ஹோல்ட் பண்ணியிருக்கிற விதத்துலேருந்து கை பிரியும் போது அந்த ஒரு இது, அதே மாதிரி பழைய நினைவுகளை வந்து ரீகால் பண்ணும்போது எதையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணது. ஓவரால் எபிசோட் அடித்தூள். இந்த ஒரு வீடியோ நம்ம டீமுக்காகவே ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஸ்பெஷல் thanks நம்ம டீமுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும், அதே மாதிரி ஓவரால் டீம் எல்லாருக்குமே, அதில் ஒர்க் பண்ண சின்ன சின்ன டெக்னீஷியன், மெயின் நம்ம பிரியா தமிழ் மேம் அவங்களுக்கும், அதே மாதிரி நம்ம டேரக்டர் சாருக்கும் ரொம்ப பெரிய ஒரு நன்றி இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட் ரசிகர்களுக்கு கொடுத்ததுக்கு.